Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan. இன்றைக்கி நம்ம ஒரு பீர்க்கங்காயும் ஒரு முட்டையும் வச்சு ஒரு மத்தியானத்துக்கு வெஞ்சனம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பீர்க்கங்காய், வெங்காயம், முட்டை எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீர்க்கங்காயை நறுக்கிறதுக்கு முன்னாடி ஒருக்கா வாயில் போட்டு பார்க்கணும். ஒரு பீஸ் எடுத்து அது கசக்குதான்னு பார்க்கணும். கசக்கலைன்னா அந்த பீர்க்கங்காய் நல்ல பீர்க்கங்காய், கசந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் எல்லாம் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுறலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் வரமிளகா போட்டு தாளிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீர்க்கங்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நான் வெயிட் குறைக்க போகிறேன், நான் வெயிட்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் டெய்லி இந்த பீர்க்கங்காயை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்னால் உடம்பு குறைஞ்சிரும். இந்த பீர்க்கங்காயில் சூப் வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், இந்த மாதிரி கூட்டு பண்ணலாம், இந்த மாதிரி பொரியல் பண்ணலாம். எல்லா எல்லா இதுவுமே இதில் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பீர்க்கங்காய். எப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த பீர்க்கங்காயை அதில் தூக்கி கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தெளிக்கவும் வேண்டாம், தண்ணி சேர்க்கவும் வேண்டாம். ஏன்னா பீர்க்கங்காயே தண்ணியாக இருக்கும், தண்ணி காய் தான், அதனால் தண்ணி இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு, காய்க்கு தகுந்த உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. இது வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. இதில் இயற்கையாகவே இன்சுலின்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக சுகர் பேஷண்ட்ஸ்லாம் தாராளமாக சாப்பிடலாம். பேச்சுலர்ஸ் சமைக்க தெரியாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இது தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த காய் சீக்கிரமாகவும் வெந்துடும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லா சாப்பாட்டுக்கும் இது நல்லாயிருக்கும். இப்போது இந்த காய் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அந்த முட்டையை அப்படியே ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கிட்டே இருங்க. அது ஒரு முக் அரை வேக்காடு வெந்து வரையில் இந்த காயை போட்டு பெரட்டணும். முன்னாடியே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு காயை பெரட்டணும்னு வைங்களேன், ஒரு மாதிரி க கவுச்சி வாடை அடிக்கும். அதனால சட்டிலாம் வாடை அடிக்கும். இந்த மாதிரி கிண்டிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் காயெல்லாம் போட்டு பெரட்டினீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லாவும் வெந்து வந்துடும், வாடையும் இருக்காது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா உரைக்கும்னு சொல்லிட்டு வேண்டாம்பாங்க. அதனால் நீங்கள் இந்த இந்த மாதிரியே கிண்டி கொடுத்துருங்க. இந்த மாதிரி கிண்டி இது வந்து புளிக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சும்மா கூட இதை காய் பொரித்து சாப்பிட்லாம். மலச்சிக்கலுக்கு இது ரொம்ப நல்லது. எனக்கு ரெண்டு நாளாக வெளியே போகல அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த ஒரு காயை பொரித்து சாப்பிட்டிங்கன்னா தாராளமாக த நல்லா பாத்ரூம் போயிடலாம். இப்போ டேஸ்ட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அருமையாக இருக்குது. Bye friends.